Hi guys, Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. நான் இன்று உங்கள் முன்னிலையில் ஹிஜ்ரத்தின் முக்கியத்துவமும் ஹிஜ்ரி கலண்டர் முறையும் எனும் தலைப்பில் உரையாற்ற உள்ளேன். இஸ்லாமிய வரலாற்றில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது தோழர்களும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இரண்டாம் அகபா உடன்படிக்கை மூலம் குடிபெயர்ந்த நிகழ்வானது மிகவும் முக்கியமான ஒரு திருப்பு முனையாக கருதப்படுகின்றது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்த சஹாபாக்கள் மக்கத்து காவிர்களால் சொல்லேலாத துன்பங்களை பதிமூன்று வருடங்களாக அனுபவித்துக் கொண்டிருந்தாங்க. பதிமூன்று வருடங்களுக்கு பிறகு இஸ்லாத்துக்கு பாதுகாப்பான இடத்தை நோக்கி hijrat செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டார். அதை ஏற்றுக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது தோழர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் பாதுகாப்பளிப்பதாக மதீனாவாசிகள் ஒப்புக்கொண்டதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது தோழர்களும் தம் பிறந்த ஊரான மக்காவை விட்டு மதீனா நோக்கி குடிபெயர்ந்தனர். இப்படி குடிபெயர்ந்ததனால் இஸ்லாமும் முஸ்லிம்களும் கண்ணியம் பெற்றனர். அத்தோடு இணை வைப்பு மற்றும் பாவங்கள் இல்லாத தூய தேசமாக மதீனா உருவாகியது. இதனாலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில் ஹிஜ்ரத்தை மையமாக கொண்டு இஸ்லாமிய கலண்டர் முறை ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையில் நாங்கள் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டுக்குள் நுழையப் போகிறோம். நன்றி.